எப்போ இந்த அற்புதங்கள் நடக்கும், உன் வாழ்க்கையிலே எப்போ மாற்றங்கள் வரும்னு சொன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேவ பிள்ளைகளாய் வாழுகிற போது தேவன் என்ன செய்கிறாரா, தம்முடைய ஜனங்களுக்காய் அற்புதங்களை செய்கிறார். வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அற்புதங்கள் எல்லாம் ஏதோ அந்த கதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி ஒரு மரத்து பொந்துல கிளி இருக்கும், கிளி இருதயத்தில் இந்த கதையெல்லாம் என்ன செய்யாது. ஏன்னா வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறவைகள் எல்லாம் எப்படிப்பட்ட அற்புதங்கள் சொன்னா சரித்திரமானவைகள். ஆராய்ந்து பார்த்து என்ன சொல்லி இருக்கிறான்னா இவைகள் நிரூபிக்கப்பட்டவைகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா தேவன் தம்முடைய ஜனங்களோடு கூட இடைப்படுகிற போது ஒரு அற்புதம்னா என்னன்னு சொன்னா ஜீவனுள்ள தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற இடங்கள். எகிப்திலே தேவன் 10 அற்புதங்களை செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. ஏன்னு சொன்னா வேறு ஒருவனாலும் செய்ய முடியாதவைகளை தேவனுடைய வல்லமை அந்த இடத்துல செய்து கொண்டு இருந்தது. ஒரு கல்மழை பெய்கிறதுன்னு சொன்னா தேசமெங்கும் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. தேசத்துக்கு நடுவில் கோசேன் நாட்டிலே மாத்திரம் என்ன செய்யாதான் அந்த கல்மழை பெய்யாது. பூமி எங்கும் வண்டுகள் வரும், பேன்கள் வரும், ஆனா என்ன செய்யாதான் தேவ பிள்ளைகள் வாசம் பண்ணுகிற கோசேன் நாட்டை விசேஷப்படுத்தி அவைகளை தேவன் அவர்களை தற்காத்து கொண்டான்னு சொன்னா தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற அற்புதங்கள் ஒவ்வொரு இடத்திலும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது மாத்திரமல்ல, பாருங்க அந்த அற்புதங்கள் எல்லாம் அசாத்தியமானவைகளை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தருகிற தருணங்கள் அற்புதங்கள். ஏதோ சும்மா போகிற போக்கில் நடக்கிறவைகள் அல்ல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மாறா மதுரமாகிறது, மன்னா என்ன செய்கிறதா வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் நடத்துகிறதுன்னு சொன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை அசாத்தியமான வகையிலே சந்திக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு அற்புதங்களையும் நீங்க அப்படிதான் பார்க்கணும். அது மாத்திரம் அல்ல, பாருங்க, அற்புதங்கள் நடக்கிற போதெல்லாம் தேவன் தம்முடைய பிள்ளைகள் பட்சத்தில் அவர்களோடு கூட நிற்கிறார் என்பதை காண்பிக்கிறது தான் செங்கடல் திறக்கிறதும், யோர்தான் பிளக்கிறதும், எரிகோ விழுகிறதும். ஏன்னு சொன்னா தேவன் தம்முடைய ஜனங்களோடு கூட இருக்கிறார்.